கோவையில் நடைபெற்ற அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய செயலாளர் டாக்டர் ஆ. ஹென்றி கலந்து கொண்டு ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த பல்வேறு சவால்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. ஃபைரா கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் நேருநகர் நந்து தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தை தேசிய செயல் செயலாளர் செந்தில்குமார் ஒருங்கிணைத்தார். தேசிய செயற்குழு தலைவர் வினோத் சிங் ரத்தோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் ஃபைரா கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி கலந்து கொண்டு ரியல் எஸ்டேட் துறையில் தற்போது சந்தித்து வரும் சவால்கள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடையே ஆலோசனை நடத்தினார். இக்கூட்டத்தில் தேசிய மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கண்ணன் என்கிற பாலசண்முகம், சந்திரசேகர், கார்த்திக், கணேசன், முரளிதரன், ராமநாதன், ஷியாம் கார்த்திக், சுரேஷ்குமார், Wilson, P. Thomas, Karuppusamy, Balasubramani, Viji, Ashokkumar, Nivas, Ganeshkumar, Selvakumar, Thiyagarajan, Viswanathan, Karthik, Sindhu, K. Ramamurthy, Harikrishnan, Kannan, Kumar, Krishnamurthy, Saravanakumar, Prabhu, medical Narayanan, Theerthagiri, Santhoshkumar உள்பட கோவை மண்டல பொறுப்பாளர்கள், தேசிய, மாநில, மாவட்ட, தாலுகா நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஃபைரா கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி கலந்து கொண்டு ரியல் எஸ்டேட் துறையில் தற்போது சந்தித்து வரும் சவால்கள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடையே ஆலோசனை நடத்தினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
தற்பொழுது தமிழ்நாடு பத்திரப்பதிவு துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புல எண், சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை.
பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட படித்த பெருமக்களே அந்த நிலங்களினுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் ரெசிடென்ஷியல் கிளாஸ் 1, ரெசிடென்ஷியல் கிளாஸ் 2, குடியிருப்பு பகுதி, சிறப்பு பகுதி என்கிற அடிப்படையில் அந்த வரைவினை தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். படித்த பெருமக்களே அதனை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத நிலையில் கடகோடியிலே கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற சாதாரண சாமானிய மக்கள் அந்த வழிகாட்டி மதிப்பு வரைவு குறித்து என்ன புரிந்து கொள்வார்கள், அவர்கள் என்ன ஆலோசனை சொல்வார்கள், என்ன கருத்து தெரிவிப்பார்கள் அல்லது என்ன ஆட்சேபனை தெரிவிப்பார்கள்? இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காலக்கெடு வெறும் 15 நாட்களுக்குள்ளாக அந்த வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆட்சேபனைகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற விதத்துல அவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். இது கிராமப்புறங்களில் கடைக்கோடியில் இருக்கிற பொதுமக்களுக்கு துளியும் பயன்படாது. அவர்களுடைய சொத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு அவர்கள் உயர்த்த போகிறார்கள் அல்லது உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் காமன் பப்ளிக் பொதுமக்களுக்கு தெரியாது. ஆகவே பதிவுத்துறை, நீங்க இவிஎம் அப்படிங்கிறத எதிர்க்கிறோம், மாற்று கருத்து இல்லை. வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும்னு நம்ம கேட்குறோம். அது எதுக்காக கேட்குறோம்? எல்லோருக்கும் தெரியணுன்றதுக்காக தானே கேட்குறோம். அந்த மாதிரி கிராமப்புறங்களில் விஏஓ அலுவலகங்களில், நகராட்சி அலுவலகங்களில், மாநகராட்சி அலுவலகங்களில், பேரூராட்சி அலுவலகங்களில், ஒன்றிய அலுவலகங்களில், சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களில் அந்தந்த பகுதியில் இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு என்னமோ இந்த துறை சார்ந்து பொறியாளர்கள் படித்தவர்களை போன்று அவர்கள் இது தரம் இல்லை, இதை எப்படி செய்யணும் அப்படி செய்யணும், விதி மீறிட்டீங்க அதை மீறிட்டீங்கன்னு சொல்லி எங்களை பாடாய்படுத்தி எடுக்கிறார்கள். இவர்களெல்லாம் என்னமோ நேர்மையின் சிகரம் மாதிரி, இவர்களெல்லாம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அப்படி எங்களை பாடாய்படுத்துகிறார்கள். அதனால இறுதி ஒப்புதலை தயவு கூர்ந்து அரசு கவனத்தில் கொண்டு 15 நாட்களுக்குள்ள நாங்கள் இறுதி ஒப்புதல் கோரி விண்ணப்பித்தால் 15 நாட்களுக்குள்ள எங்களுக்கு இறுதி ஒப்புதல் கிடைக்கிறதுக்கு உறுதிப்படுத்தணுங்கிறதா பிரதானமான கோரிக்கை. இது
8 வீடுகள்ல ஒரு கமர்ஷியல் இருந்தா கொடுக்கறது இல்ல. 8 வீடுகள் கொடுக்குறாங்க, என்ன வச்சு வேண்டாம்.
இல்லை, இது முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதி சம்பந்தமா, குடியிருப்புகளுக்கு மட்டும்.
கமர்ஷியல் இருக்கிற வீடுகளுக்கு ஒப்புதல் போடாம நிறைய வீடு பெண்டிங்ல இருக்கு. இபி வாங்க முடியாம, வாட்டர் வாங்க முடியாம பெண்டிங்ல இருக்கு. அதுக்கு இந்த திட்டத்தோட சேர்த்து ஏதாவது
இல்லை, நீங்க சொல்றது சார் அனுமதியற்ற கட்டிடங்களை சொல்றீங்க அல்லது விதிமீறிய கட்டிடங்களை சொல்றீங்க.
இப்ப 8 வீடு
விதிக்குட்பட்டு சரியா கட்டி இருந்தால் ரெசிடென்ஷியலுக்கு மட்டும்தான் சார் சிசி பெற வேண்டிய அவசியம் இல்லை. கமர்ஷியலுக்கு கட்டாயம் நீங்க பணி நிறைவு சான்று பெற்றுதான் ஆகணும். ஸோ அது விதிக்குட்பட்டு கட்டி இருந்தீங்கன்னா நீங்க பணி நிறைவு சான்று கொடுத்துட்றாங்க. விதிமீறி கட்டப்பட்ட கட்டிடங்கள், ஏன்னா அரசு வந்து நீங்க சரியா கட்டிடத்தை கட்டும் பொழுதே விதிக்குட்பட்டு கட்டணும்னு சொல்லி இருந்தால், அதை மானிட்டரிங் பண்ணி இருந்தால், கார்பரேஷன் ஏஇங்க ஜேஇங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும் போதே அதை நீங்க கட்டுக்குள்ள கொண்டு வந்திருந்தால் இப்படி விதிமீறிய கட்டிடங்கள் மாநிலம் முழுவதும் பல லட்சம் கட்டிடங்கள் உருவாகி இருக்காது. இன்றைக்கு அதுக்கு கூட அந்த விதிமீறிய கட்டிடங்களுக்கு ஒரு மனை வரன்முறை சட்டம் போன்று கட்டிட வரன்முறை சட்டத்தையும் கொண்டு வந்து அதுக்கும் அரசாணைகளை வெளியிட்டார்கள். அதுல விதி வந்து 113C என்று சொல்லி ஒரு விதி இருக்கிறது. அதுவும் நீதிமன்றத்திலே தடை இருக்கிறது. அரசும் இது சம்பந்தமாக சரியான கொள்கை முடிவு எடுத்து இந்த சட்டத்திட்டங்களை வகுத்து அந்த அனுமதியற்ற கட்டிடங்களுக்கு கூட நீங்க வரன்முறை சட்டத்தை, சிறப்பு வரன்முறை சட்டத்தை கொண்டு வந்து அனுமதி அளிப்பதற்கான வழிமுறையை வந்து செய்யணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
லட்சக்கணக்கான பில்டிங் அந்த மாதிரி இருக்குதுங்க. ரெண்டு வீடு இருக்கும், ஒரு கடை வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு
அரசு தான் சார் சரியான கொள்கை முடிவு எடுத்து அவங்க பிரச்சனையை கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறை செலுத்தி அவங்க பிரச்சனைகளை தீர்க்கணும்னு தான் சொல்றோம்.